ஃபர்ஸ்ட் இந்த GSAT 7R satellite அப்படின்னா, இந்தியன் நேவிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கொண்ட சேட்டலைட் தான் இது. இந்த GSAT 7R satellite எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, இதுக்கு முன்னாடி இந்தியன் நேவி இன்சாட் மாதிரியான சிவிலியன் சேட்டலைட்களை தான் யூஸ் பண்ணியது. ஆனால் எல்லோருமே பயன்படுத்தக்கூடியது தான் இந்த இன்சாட் சேட்டலைட். ஆனால் சீக்ரெட் ஆபரேஷன்களுக்கு பாதுகாப்பானதா இருக்காது அப்படின்னு நினைச்சி 2013இல் உருவாக்கப்பட்டதுதான் GSAT 7 satellite. இந்த ஒரு சேட்டலைட் மட்டுமே ஆப்பிரிக்கா முதல் சவுத் ஈஸ்ட் ஏசியா வரை உள்ள முழு கடற்பரப்பு பகுதியையும் கவர் பண்ணும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஆனால் இந்த சேட்டலைட்டை ஐரோப்பாவிலிருந்து அரியான் 5 ராக்கெட் மூலம்தான் விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. ஒரு இராணுவ சேட்டலைட்டை வெளிநாடுகள் மூலம் அனுப்புறது பாதுகாப்பா இருக்காது. இனிமேல் இராணுவ சேட்டலைட்டுகளை இந்திய ராக்கெட் மூலம் அனுப்ப வேண்டும். அது மட்டும் இல்ல, ஒரு சேட்டலைட்டோட லைஃப் டைம் 8 to 12 years தான். ஸோ இந்த ரீசனுக்காக Indian Ministry of Defence Department ISRO வும் சேர்ந்து உருவாக்கினதுதான் இந்த GSAT 7R satellite. இந்த GSAT 7R சேட்டலைட்ல என்ன மாதிரியான டெக்னாலஜி யூஸ் பண்ணிருந்தாங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட், இந்த சேட்டலைட்டோட பிளாட்ஃபார்ம் I3K bus. ISRO வின் 3 டன் எடை கொண்ட ஜியோ சுற்றுப்பாதைக்கான இந்தியாவின் சொந்த தயாரிப்பு சேட்டலைட் பிளாட்ஃபார்ம் தான் இது. அடுத்து இதோட ரெண்டு சைடுல ரெக்க மாதிரி உள்ள பெரிய ரெண்டு சோலார் பேனல்கள் சூரிய ஒளியிலிருந்து சோலார் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ண பொருத்தப்பட்டுள்ளது. இதுல எரிபொருளாக ஹைட்ரோஜன் மற்றும் நைட்ரஜன் டெட்ராக்சைடு ரெண்டும் ஒரு சின்ன த்ரஸ்டர்ஸ் மூலம் எரிக்கப்பட்டு சேட்டலைட் சரியான ஆர்பிட்ல செல்லவோ சரியான பொசிஷன்ல நிலைநிறுத்தவோ பயன்படுது. அடுத்து இதுல யூஸ் பண்ற ஃப்ராக்வன்சி மற்றும் டிரான்ஸ்பாண்டர் பத்தி பார்ப்போம். இதுல ஃபோர் டைப் ஃப்ரீக்வன்சியான UHFனு சொல்லப்படுகிற ultra high frequency, S band, C band மற்றும் KU pant தான் யூஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் இந்த அல்ட்ரா ஹை ஃப்ரீக்வன்சி பத்தி பார்க்கலாம். UHF இது ஒரு ஷிப்ல இருந்து மற்றொரு ஷிப்க்கும் அல்லது ஷிப்ல இருந்து ஹெலிகாப்டருக்கும் ஷேர் செய்யும். அது மட்டும் இல்ல, ஹெவி ரெய்னா இருந்தாலும் சரி, கடல் அலைகள் பெரிதாக இருந்தாலும் சரி, இதோட ஃப்ராக்வன்சி கொஞ்சம் கூட குறையாது.
அடுத்து எஸ் பேண்ட். இது சேட்டலைட் ஹெல்த் கண்டிஷனை மானிட்டரிங் செய்வது, கமாண்ட் சிக்னல் அனுப்புறது இதோட வேலைதான். அது மட்டும் இல்ல, இதுல ஃப்ராக்வன்சி லாஸ், ஃப்ராக்வன்சி கட் ஆகிறது இது மாதிரி எதுவுமே இருக்காது. அடுத்து சி பேண்ட். இது தரையிலிருந்து சேட்டலைட்டுக்கு வாய்ஸ் மற்றும் டேட்டாவை அனுப்பும். ஹெவி ரெயின்லையும் சிக்னல் குறையாது, சிக்னல் லாஸ் ஆகாது. கடைசியாக KU pant. இதோட வேலை என்னன்னா HD video, real time radar டேட்டாவை இன்டெலிஜென்ஸ்க்கு ஷேர் பண்றது. இது ஒரு ஹை பேண்ட்விட், அதனால ஒரே நேரத்துல பல கப்பல்களுக்கும் எந்த ஒரு டிலே இல்லாமல் HDI feet அனுப்பும். இந்த சேட்டலைட்டோட ஆன்டி ஜாமிங் மற்றும் ஸ்டெல்த் ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். எதிரி இதோட சிக்னலை ஜாம் பண்ண முயன்றா GSAT 7R தானாகவே ஃப்ரீக்வன்சியை மாத்திக்கும். இதுல சிக்னல் வெரி லோ பவர்ல போகும். இதனால எதிரிங்க இதன் சிக்னலை டிடெக்ட் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்ல, இதன் சிக்னல் ஸ்பெசிபிக் ஏரியாவுக்கு மட்டும்தான் போகும், மற்ற பகுதிகளுக்கு லீக் ஆகாது. இந்த சேட்டலைட்டை கொண்டு போகும் ராக்கெட் பத்தி பார்க்கலாம். இதை GSLV rocket தான் கொண்டு செல்லும். GSAT 7R satellite TR 4 ton எடை கொண்டது.
இதை GSLV 2 தான் கொண்டு செல்ல முடியும். இந்த ராக்கெட் மூன்று ஸ்டேஜா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் S139 என்ற solid motor plus four liquid strap on boosters தான் இருக்கும். இது ராக்கெட் தரையிலிருந்து லிஃப்ட் ஆஃப் பண்ணும். அடுத்து செகண்ட் ஸ்டேஜில் விகாஸ் என்ஜின் இருக்கும். இந்த என்ஜின் தான் அட்மாஸ்பியர்ல இருந்து ராக்கெட் வெளியேற உதவுது. மூணாவது ஸ்டேஜ் தான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். இதுதான் கிரியோஜெனிக் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் C7.5 engine இருக்கும். இது முழுக்க முழுக்க இந்தியாவில் உருவாக்கப்பட்ட கிரையோ டெக் என்ஜின். இதோட வேலை தான் ராக்கெட்ல ரொம்ப முக்கியம். சேட்டலைட்டை டிப்ளாய் பண்ணுது. ஜியோஸ்டேஷனரி எர்த் ஆர்பிட்ல சேட்டலைட் சரியா கொண்டு போய் சேர்ப்பது. அதாவது பூமியின் நில மேற்பரப்பிலிருந்து சரியாக 35,786 கிலோமீட்டர் உயரத்தில் கொண்டு சேர்க்கும். இந்த சுற்றுப்பாதையில் இருக்கும் செயற்கைக்கோள் பூமியின் ஒரே பகுதியை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கும். இந்த சேட்டலைட் 2025ஆம் ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி ஆந்திராவில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து கிழக்கு நோக்கி லான்ச் பண்ணாங்க. ராக்கெட்டை கிழக்கு நோக்கி பூமியின் ரொட்டேஷன் யூஸ் பண்ணி அனுப்பும்போது ஃபியூல் சேவ் ஆகும். சரி, இந்த சேட்டலைட்டு ஜியோ ஆர்பிட்ல சேர்ந்ததும் எப்படி வேலை செய்யும்? இதை ஒரு சின்ன இமேஜினேஷனா பார்க்கலாம் வாங்க.
ஒரு இந்திய கார்கோ ஷிப்பை சோமாலிய கடல் கொள்ளையர்களால் கடத்தப்படுது. உடனே GSAT-7R இதை டிடெக்ட் பண்ணி கோவா நேவி ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அலர்ட் அனுப்புது. உடனே இதை கண்காணிக்க P-81 என்ற ஃப்ளைட் மற்றும் ஹெலிகாப்டர் கடத்தப்பட்ட ஷிப் இருக்கும் இடத்துக்கு போகுது. ஹெலிகாப்டர்ல உள்ள HD camera மூலம் ரியல் டைம் வீடியோவை ஹெட் குவார்ட்டருக்கு அனுப்பிவிடும். கமாண்டோஸ் எங்கே இருக்கிறார்கள், பைரேட்ஸ் கப்பலின் எந்த பகுதியில் இருக்கிறார்கள், இந்த தகவல்கள் லைவ் டிஜிட்டல் மேப்பில் ரியல் டைமில் தெரியும். இது ஒரு சுச்சுவேஷன். நெக்ஸ்ட் சுச்சுவேஷனையும் பார்ப்போம் வாங்க. ஒரு சைனீஸ் சப்மரீன் இந்தியாவின் எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ல, அதாவது இந்திய கடல் எல்லைக்குள் ஊடுருவுகிறது. இதை உடனே GSAT-7R உடனடியாக இதை கண்டுபிடிக்கிறது. உடனே P-80I விமானங்கள், கடல் மேல் இருக்கிற கண்காணிப்பு ட்ரோன்கள், சோனார் பாய்ஸ், கடலில் மிதக்கும் சவுண்டை கண்டறியும் கருவிகள், கரையோர ரேடார்கள், இவை அனைத்தும் GSAT-7R மூலம் ஒரே நெட்வொர்க் ஆக இணைக்கப்படும். உடனே சப்மரீன் இருக்கும் இடம், என்ஜின் சவுண்ட், வாட்டர் வைப்ரேஷன் எல்லாம் டிடெக்ட் ஆகுது. இந்திய போர்க்கப்பல்கள் உடனே சப்மரீன் இருக்கும் இடத்துக்கு அனுப்பப்படுகின்றன. பிறகு சீன சப்மரீன் இந்திய கடல் எல்லையிலிருந்து வெளியேற்றப்படும். இந்த முழு நடவடிக்கையும் 15 நிமிடங்களில் முடிந்து விடுகிறது. எல்லா ஃபோர்ஸும் ஒரு பிரெயின்ல ஒர்க் ஆகிறது, அதுதான் இது.
இந்திய பெருங்கடல் முழுவதையும் இந்தியாவின் கட்டுக்குள் கொண்டு வரும். அது மட்டும் இல்ல, சீசெல், மாலத்தீவு மற்றும் மொரீஷியஸ் போன்ற சின்னத்தீவு நாடுகளுக்கும் கடல் பாதுகாப்பு கொடுக்க முடியும். அடுத்து வருவது முக்கியமான ஒன்று, சீனாவின் ஸ்ட்ராங் ஆஃப் பேர்ல்ஸ் திட்டம். சீனா பாகிஸ்தானில் குவாதர் பகுதி, இலங்கையில் ஹம்பன்தோட்டா பகுதி மற்றும் பங்களாதேஷில் உள்ள சிட்டகாங் போன்ற பகுதிகளில் கப்பல் துறைமுகங்களை உருவாக்கியுள்ளது. இந்த துறைமுகங்கள் வழியாக சீனா தன்னுடைய இராணுவங்களை கொண்டு வந்து இந்தியாவை தாக்க திட்டம் போடுது. ஆனால் இந்த சேட்டலைட் மூலம் சீனாவின் சப்மரீன் மற்றும் கப்பல்கள் வருவதை கண்காணித்துக் கொண்டே இருக்கும். அடுத்து இது மாதிரி சேட்டிலைட் பயன்படுத்தும் நாடுகளை பார்ப்போம். அமெரிக்கா கிட்ட MUOSன்னு ஒரு செயற்கைக்கோள் இருக்கு. GSAT-7R விட அட்வான்ஸ்ட், ஆனா செலவு 5000 கோடி ரூபாய். அடுத்து சீனாவோட டியான்லியன் சேட்டலைட். இது இன்னும் கடற்படைக்கு முழுசா ஆப்டிமைஸ் பண்ணப்படல. ஃபைனலா நாம ஒன்னு தெரிஞ்சு கொள்வோம். இந்த சேட்டலைட் மூலம் இந்திய பெருங்கடலில் இனி இந்தியாவின் ராஜ்ஜியம்தான் தொடரும். இது ஃபியூச்சர்ல இந்தியாவை உலகத்தில் சக்தி வாய்ந்த நாடாக மாறும். இதை உருவாக்கிய ISROவிற்கும் இந்திய இராணுவத்திற்கும் ஒரு பெரிய சல்யூட். ஜெய்ஹிந்த்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும்.